ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். உப்பு உணவில் மட்டுமல்ல, நமது ஆன்மீக வாழ்விலும் முக்கியமானது. என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு படித்ததில் படித்ததை கேட்டு ஒரு வித்தியாசமான டாபிக் அதில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். வாங்க நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். உப்பு உணவில் மட்டுமல்ல, நமது ஆன்மீக வாழ்விலும் முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. அதாவது விதையும் இல்லாமல் மண்ணும் இல்லாமல் கடலில் தோன்றும் ஒரு அதிசய விளைச்சலை தான் இந்த உப்புன்னு சொல்லலாம். இதை பார்த்து வியக்காத விஞ்ஞானிகளே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ப்ராடக்ட் நீரிலே தோன்றி நீரிலே கரைந்து போகக்கூடிய தன்மை இருக்குன்னா அது உப்பு தான். உப்பு ஜீவாத்மாவை குறிக்கிறது, கடலே பரமாத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்னென்ன பேர்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சமுத்திரமணி, நீர்ப்படிகம், கடல் தங்கம், பூமிகற்பம், சமுத்திர ஸ்வர்ணம், வருண புஷ்பம், சமுத்திரக்கனி, ஜலமாணிக்கம் என்றெல்லாம் உப்பு போற்றப்படுகிறது. சைவ சமயத்தில் நடைபெறும் பார்த்திங்கன்னா ஸ்பரிச தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குருவானவர் சிஷ்யரின் தலையை தொட்டு மந்திர முறைகளை சொல்லிக் கொடுப்பார். அப்போது குரு சிஷ்யர் ஆகிய இருவரின் உப்புத்தன்மை விகிதமும் சரியான அளவில் ஒன்றாகி வரும்போது அந்த சிஷ்யர் மிகச்சிறந்த மாணவராகி விளங்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு வைதிகம் இருக்குது. இது ஏதாவது மோர் கிளாரிட்டியாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, ஏதாவது ஸ்டோரி இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உடலில் சேரும் உப்பே நமது அனைத்து குணநலங்களையும் தீர்மானிக்கிறது என்பதை வந்து பார்த்தீங்கன்னா சீனர்களுடைய நம்பிக்கையாக சொல்கிறாங்க. கடலில் நீராடுவது சகல தோஷங்களையும் நீக்கும் என்பது நம் அனைவரின் நம்பிக்கையாகும். உப்பு கடவுளை உணர்த்தும் ஒரு அடையாளம் ஹிந்துக்களின் நம்பிக்கை. சங்கம் முத்தும் பிறப்பது வந்து உப்பால் தானா, அதனால தான் கடவுளுக்கு அதிகம் படைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. கடலிலிருந்து தோன்றிய மகாலட்சுமியின் அம்சமாக உப்பு சொல்லப்படுவதால் உப்பை சிந்தக்கூடாது என்றும் காலில் மிதிக்கக்கூடாது என்றும் நம் முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. வீட்டில் திருஷ்டி துர்சக்திகள் தொல்லை ஏதாவது இருந்தால் உப்பு நீரை பாத்திரத்தில் இட்டு வீட்டின் மையத்தில் இருக்குமாறு வைத்து 3 நாட்கள் கழித்து பிறகு கால்படாத இடத்திலோ நீர்நிலைகளிலோ ஊற்றி விடுவது தமிழர்கள் வந்து நெடுங்காலமாக வந்து இந்த பழக்கத்தில் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. இன்றும் திருஷ்டி கழிக்க உப்பு சுற்றி போடுவது நாம் காணக்கூடிய நடைமுறையே. இதை பார்த்துருக்கோம். நிறைய பேர் உப்பு சுற்றி போடுவாங்க. சப்போஸ் போட முடியாதவங்க அதை தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுவாங்க. உப்பு துர்சக்திகளை கெட்ட அதிர்வுகளை மிரட்டும் ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு கடனாக கொடுக்கக்கூடாது என்று இன்று உள்ள வழக்கம். இன்ன வரைக்கும் வந்து உப்பு யாருக்குமே கடனாக கொடுக்க மாட்டாங்க. உப்பை கொடுத்தால் அந்த இடத்துல இருந்த மகாலட்சுமி நீங்கி விடுவாள் என்பது ஐதீகம். உப்பை விற்கக்கூடாது என்றும் முன்னோர் வழக்கத்தில் இருந்தது. அதனால தான் உப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்பாண்டை பாத்திரத்திலோ அல்லது பீங்கான் பாத்திரத்திலோ போட்டு வச்சுருப்பாங்க. உப்பை வைத்திருக்கும் மண்பாண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண பாத்திரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்வர்ண பாத்திரம் தான். அதை நம்ம எல்லாமே உப்பு டப்பான்னு சொல்லி சிம்பிளாக வச்சுட்டோம். அது பிளாஸ்டிக்கில் போட்டு வச்சுருக்கோம். சப்போஸ் அது போல் இல்லைனா ஒரு மண்பானையிலையோ இல்லை ஒரு பீங்கான் பாத்திரத்துலையோ போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்வர்ண பாத்திரம்னு மேலே கூப்பிட ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பேர் வந்து வச்சுருக்காங்க. அதனால தான் ஸ்வர்ணத்தின் அதிபதியான மகாலட்சுமி மண்பானையின் உப்பு வடிவில் இருக்கிறாள் என்றும் சொல்லப்படுகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு சர்க்கரை உப்பு தண்ணீர் ஊற்றுவது தொடங்கி இறந்த உடலை பக்குவப்படுத்துவது வரை மனித வாழ்வில் உப்பு வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்கிறதாம். எதிரிகளை அடங்க போக செய்ய உப்பால் கணபதி செய்ய வழிபடுவது ஒரு வழக்கமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், உப்பை வச்சு என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பித்ருக்களின் வழிபாட்டின் போது உப்பில்லாமல் அவர்களுக்கு உணவு படைப்பது வழக்கம். காரணம், உப்பில்லாத உணவை வெறுத்து அவர்கள் பூமியை விட்டுவிட்டு மேலே சென்று விடுவார்கள் என்பது நம்பிக்கை. முக்கியமாக அமாவாசை அன்று கடற்கரையில் நீராடி தர்ப்பம் செய்து கொடுத்துவிட்டு உப்பு காற்றுப்பட்டு அது நமது உடல் மற்றும் மனநிலையை மேம்படுத்தவே என கூறப்படுகிறது. சரி, உப்பு தலையில் வைத்து ஆசீர்வதித்து மந்திரங்களை சொன்னால் நோய்கள் விலகும் என்பது சாக்த வழிபாட்டில் வழக்கமாக உள்ளது. சாக்த வழிபாடுனா என்ன அப்படின்றது தெரிஞ்சவங்க சொல்லலாம். உப்பையும் மிளகையும் கோயிலின் பலிபீடத்தில் போட்டு வழிபடுவதை நாம் பல கோயில்களில் பார்த்துருக்கிறோம். முக்கியமாக அம்மன் கோயில்களில் இது சகஜம். உப்பையும் மிளகையும் பலிபீடத்தில் போட்டு வழிபட்டால் எதிரிகள் ஒழிந்து விடார்கள் என்பது சில பகுதிகளில் மக்களின் நம்பிக்கையாகவே இருக்குது. இது இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. உப்பும் மிளகையும் கொட்டி வழிபடுவது மறு வீக்கம் போன்றவை நீங்கள் கொட்டுவதாகவும் சிலர் சொல்கிறாங்க. ஆமாங்க, சில பேர்த்துக்கெலாம் மறு இது போல் ஸ்கின்ல வந்து எது வந்துச்சுனாக்கா அவங்க வேண்டிக்கிட்டு உப்புலாம் அள்ளி போடுவாங்க. நான் பார்த்துருக்காது. உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி வழக்கங்கள் இருந்தால் நீங்களும் எந்த ஏரியா அந்த எந்த கோவில் அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணலாம். ஆனால் உண்மையில் நம்ம எதிர்நோக்கி வரும் துன்பங்களையாவும் உப்பை போல கரைந்து விட வேண்டும் என்பதற்காகவே கொட்டப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரி, வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடியல் காலத்தில் ரெண்டு கையிலுமே உப்பு வைத்து கொட்டு ஸ்மரம் சுவாமினி லக்ஷ்மி, நான் அந்த ஸ்லோகன் அப்படியே சொல்கிறேன், என்னால் சரியாக சொல்ல தெரில. ஸ்மரம் யோனிம் லக்ஷ்மி என்ற ஆதிசங்கரரின் சௌபாகிய மந்திரத்தை 16 முறை உச்சரித்து அந்த உப்பை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படியே 48 நாட்கள் கழித்து மொத்த உப்பையும் நீர்நிலைகள் போட்டுவிட வேண்டும் என்று சமய பிறர்களால் சொல்லப்படுகிறது. சரி, இதெல்லாம் சொன்ன என்ன ஆகும் அப்படின்னா, வடமொழியில் உப்பை வந்து ஸ்வனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்வனத்தை கொண்டு செய்யப்படும் பிரார்த்தனைகள் வட மாநிலங்களே அநேகமாக இருக்கான். லட்சுமியின் அருள் வேண்டி பல விதங்களில் ஸ்வர்ண பூஜைகள் அதிகாலையில் நடைபெற்று வருகிறதுன்னு சொல்கிறாங்க. ஓம் குருணி சூரிய ஆதித்யோம் மம சௌமியா தேகிமே ஸ்தகா, இதையே நான் கமெண்டில் கொடுத்துட்றேன், நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க என்று வேண்டியபடி உப்பை வைத்து சூரியனை வணங்கும் வழக்கம் இன்றும் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்னப்பா பாசிட்டிவ் எனர்ஜின்றீங்க, நெகட்டிவ் எனர்ஜின்றீங்க, திருஷ்டி கழிக்குதுன்றீங்க, என்னப்பா பிரச்சனை, உப்பு வச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தும் சக்தி கொண்டது. கையில் உப்பை வைத்து கொண்டு இருக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிப்பதாக சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிலப்பா. கிராமங்களில் உப்பு மந்திரம் என்று வேடிக்கையாக ஒன்றை சொல்வதுண்டு. உப்பை கையில் வைத்துக்கொண்டு நாம் யாரை பார்க்க நினைக்கிறோமோ அவர்களை எண்ணி தியானித்து வீசி வென்றால் அவர்கள் வேண்டுதலின் தொடங்கிய 7 நாட்களில் அவர்கள் உங்களை காண வந்து விடுவான்னு சொல்கிறாங்க. இந்த நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா டெலிபதி பவர் என்றெல்லாம் இப்போ சொல்லிகிட்ருக்கோம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள நினச்சிட்டு உள்ளங்கையில் உப்பை வச்சுட்டு ப்ரே பண்ணுற டெலிபதி டெக்னாலஜி வந்து உப்பை யூஸ் பண்ணிட்டுருக்காங்க.
சரி, உப்பு வந்து மருத்துவமாக யூஸ் பண்ணிட்டாங்க, ஆன்மீகமாக யூஸ் பண்ணிட்டாங்க, நம்பிக்கையாக யூஸ் பண்ணிட்டாங்க, திருஷ்டி கழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க, ப்ரேயருக்கு யூஸ் பண்ணிட்டாங்க, லக்ஷ்மி கடாட்சத்துக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. சரி, இதுக்கெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம் பாருங்கள், உப்புக்கு போகாத விஷயம்னு இந்த உலகத்தில் எதுவுமே சொல்லாதீங்க. ஏன்னா உப்புக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. இது ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. டே டு டே லைஃப்பில் வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா, உப்பு ஒரு இன்ச்சு கூடவும் போகக்கூடாது, கம்மியாக ஆகக்கூடாது. அப்போ தான் ஒரு ப்ராடக்டோடைய உப்போட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த ஃபுட்டுக்கு. ஸோ உப்புலேயே எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் வந்து ஒரு ப்ராடக்ட் தோன்ற இடத்துலே, அதாவது விதையும் இல்லாமல் மண்ணும் இல்லாமல் ஒரு ப்ராடக்ட்டை தோன்ற இடத்துலே கரையிற விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன தான் விதை மட்டும் வந்து மண் மட்டும் இருந்து ரெண்டும் சேர்ந்தா தான் வரும். ஆனால் இதை வந்து பாருங்கள், ஞானிகளே வியக்கத்தக்க அதிசய விளைச்சலை தருகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்றத ஏற்கனவே சொல்கிறேன். நீரிலே தோன்றி நீரிலே கரைந்து போகும் தன்மை. எனக்கு இது ஸ்டோரி ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.